ஐ என் டி யு சி அலுவலகத்தில் பாரதியார் பிறந்தநாள் விழா. நெல்லை வண்ணாரப்பேட்டை அரசு போக்குவரத்து கழக ஐ என் டி யு சி அலுவலகத்தில் மகாகவி பாரதியாரின் பிறந்தநாளை முன்னிட்டு பேரவை பொதுச் செயலாளர் ஆவுடையப்பன் மகாகவி பாரதியார் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பேரவை துணைத் தலைவர் கணபதி என்ற கண்ணன், சங்க தலைவர் முருகராஜன், பொதுச் செயலாளர் மகாராஜன், பொருளாளர் ஜெயபிரகாஷ், ஓய்வு பெற்றோர் நலச்சங்க மாரியப்பன், துணைத் தலைவர் எஸ்பி செல்வம், துணைச் செயலாளர் ராமநாதன், ராஜி, கௌரவ தலைவர் மாணிக்கவாசகம், ராஜி, மூத்த சங்க உறுப்பினர் வேலாயுதம், ஹரிமுருகன், கண்ணன், சந்திரமோகன், சபரிராஜன், கணேசன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மகாகவி பாரதியினுடைய பிறந்த நாள் என்று மகாகவி என்ற பெயர் வந்ததுக்கு காரணமே தன்னுடைய வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இல்லாமல் வாழ்ந்த மனிதர் மகாகவி பாரதி. அதே போல் அண்ணல் காந்தி அவர்களும் மகாத்மா என்று பெயர் பெற்றதற்கு தன்னுடைய வாழ்க்கையிலே தன் உதிர்க்கின்ற வார்த்தைக்கும் தான் கடைப்பிடித்த வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இல்லாமல் வாழ்ந்தவர். ஆகவே அவருக்கு அண்ணல் மகாத்மா காந்தி என்று பெயர். அருமைக்குரிய பாரதி அவர்கள் இந்த மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் பிறந்தார் என்பது வரலாற்றில் ஒரு பகுதியாக இருந்தாலும் கூட அவர் பிறந்த ஊர் ஸ்ரீவல்லபப்பேரி. சீவலப்பேரி என்பது அன்றைக்கு ஸ்ரீ வல்லபப்பேரியாக இருந்தது. அந்த சீவலப்பேரியில்தான் அவர் பிறந்தார் என்று மற்றொரு வரலாறு இருக்கிறது. ஏனென்று கேட்டால் அவருடைய தாயாருடைய பெயர் லட்சுமி அம்மாள், அவருடைய சொந்த ஊர் சீவலப்பேரி. ஆகவே அவர் பிறந்தது அவருடைய தாயின் வீட்டில்தான், அம்மாவின் வீட்டில்தான் அவர் பிறந்ததாகவும் ஒரு வரலாறு நம்பும்படியாக உள்ளது.
மகாகவி பாரதி அவர்கள் 1882ஆம் ஆண்டு டிசம்பர் 11 அன்று இந்த மண்ணிலே உதித்தார். எட்டயபுரத்தில் அவருடைய தந்தை சின்னச்சாமி ஐயர், தாயார் லட்சுமி அம்மாள். இதை கூட எப்படி கூறுவார்கள் என்று சொன்னால், சின்னச்சாமிக்கு பிறந்த பெரியசாமி என்று பாரதியை வாழ்த்துவார்கள். லெக்குமிக்கு பிறந்த சரஸ்வதி என்று கூட கூறுவார்கள். பாரதி என்ற பெயருக்கு அர்த்தமே சரஸ்வதி என்பதுதான். பா என்றால் பாடல், ரதி என்றால் கலைமகளுடைய பெயர். ஆகவே பாரதி என்ற பெயர் அவருக்கு நிலையாக வந்தது. எட்டயபுரம் சமஸ்தானத்தில் அவர் சென்று வேலை பார்ப்பதற்கு அந்த மன்னர் அழைத்த போது கூட சிறிது காலம் அங்கே நண்பர் என்ற அடிப்படையில் இருந்துவிட்டு அவர் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை எட்டயபுரத்திலே ஆரம்பித்து காசிக்கு கொஞ்ச நாள் சென்று அங்கே அனைத்து மொழிகளையும் கற்று ஏறத்தாழ அவருக்கு 8 மொழிகள் தெரியும். அந்த அளவிற்கு பெயர் பெற்றவர் மகாகவி பாரதி அவர்கள். தன்னுடைய வாழ்க்கையில் பெரும்பகுதி தேசத்தினுடைய விடுதலை குறித்து கவலைப்பட்டு வாழ்ந்தவர். தன்னுடைய பாடல்கள் அனைத்தையும் ஒவ்வொரு தமிழ் எழுத்தையும் ஆயுத எழுத்துக்களாக மாற்றியவர். தமிழிலே ஆயுத எழுத்து இருந்தாலும் கூட அவருடைய கவிதைகள் அத்தனையும் ஆயுதமாக பயன்பட்டு இந்த மண்ணிலிருந்து வெள்ளை ஏகாதிபத்தியத்தை விரட்டுவதற்கு முழுவதுமாக இருந்தது. அது தவிர கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் என்று இலக்கியத்தின் அடிப்படையில் பல்வேறு பாடல்களை இயற்றியிருந்தாலும் கூட தேச விடுதலைக்காக அவர் பாடிய பாடல் மிகவும் பிரசித்தி பெற்றது. அவருடைய பாடல் அனைத்தையும் ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் அவர்கள் நாட்டுடைமையாக்கினார்கள். அதுவரை நாட்டுடைமை ஆக்காமல் இருந்த பாடல் பிறகு நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. அண்ணல் காந்தியடிகளை சென்று சந்தித்து பாரதி அவர்கள் என்னுடைய நிகழ்ச்சிக்கு நீ தலைமைதாக வர வேண்டும் என்று மகாத்மாவை அழைத்த பொழுது மகாத்மா தன்னுடைய உதவியாளரை அழைத்து இன்றைக்கு வேறு ஏதாவது புரோகிராம் இருக்கிறதா என்று கேட்கிற பொழுது ஆம் என்று வேறொரு கூட்டத்திற்கு நாம் தேதி கொடுத்து விட்டோம் என்று சொல்லி பாரதி உடனே சரி நீங்கள் உங்கள் கூட்டத்திற்கு செல்லுங்கள், வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்கனி எம்மான் வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஓர் பாரதம் தேசந்தன்னை வாழ்விக்க வந்த மகாத்மா வாழ்க என்று மகாத்மாவை வாழ்த்தி விட்டு சென்றார் அருமைக்குரிய பாட்டுக்கூறு புலவன் பாரதி அவர்கள். முண்டாசு கவிஞர் என்றும் பாடலாசிரியர் என்றும் தேசிய கவி என்றும் பாராட்டப்பட்டவர். தன்னுடைய வாழ்க்கையிலே இதழாசிரியராக சுதேசமித்திரன், இந்தியா போன்ற பத்திரிகையில் ஆசிரியராக இருந்தவர். தன்னுடைய இறுதி காலம் வரை ஏறத்தாழ 39 ஆண்டுகள் தான் இந்த மண்ணிலே வாழ்ந்தார். 1921ஆம் ஆண்டு 11ஆம் தேதி அவர் பிறந்ததும் 11ஆம் தேதி, அவர் மறைந்ததும் செப்டம்பர் 11, இரண்டு தேதியில் ஒன்றாக இருந்தது. திருவல்லிக்கேணியிலே பார்த்தசாரதி கோயிலிலே சென்று வழிபடுகிற பொழுது அந்த யானை அவரை இடறி விட்டதன் காரணமாக கடைசி காலத்தில் நோய்வாய்ப்பட்டு மிகவும் சங்கடப்பட்டு மறைந்தார் பாரதி அவர்கள். கவிஞர் வைரமுத்து கூட தன்னுடைய கவிதையிலே, பாரதி நீ இறக்கிற பொழுது உன்னுடைய உடம்பில் மொய்த்த ஈக்களை விட உன் இறுதி அஞ்சலிக்கு வந்தவர்கள் குறைவாக இருந்தார்களே என்று கவிராஜன் கவிதை என்ற இடத்தில் அவர் பாடியிருப்பார். ஆக அருமைக்குரிய இந்திய தேசத்து மக்கள் அனைவரும் பாரதியினுடைய புகழை மறக்காமல் பாரதியை எப்பொழுதும் போற்றி பாராட்ட வேண்டும். பாரதி தான் மத நல்லிணக்கத்தை பொறுத்தளவில் ஆத்தி சூடி இளம்பரை அணிந்து ஓணத்தில் இருக்கும் முழுவன் மேனியான் கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடப்போன் முகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினாலும் உணர்ந்து உணராது பரம்பொருள் ஒன்றே என்று மும்மதத்தையும் இணைத்து பாடியவர் அண்ணல் மகாத்மா காந்தி. பாப்பாவுக்கு நிறைய கவிதைகள் சொன்னவர் மகாத்மா காந்தி. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்பது மட்டுமல்லாமல் ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று அந்த காலத்திலேயே 1882ஆம் ஆண்டு பிறந்த பாரதி இந்த உலகிற்கு பல்வேறு கவிதைகளை தந்து இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் காலமானவர். காலமானவர் என்றாலே நிகழ்காலம் எதிர்காலம் என்ற காலத்தின் அடிப்படையில் அவர்கள் என்றைக்கும் மறைய மாட்டார். காற்று உள்ளளவும் இந்த பூமி உள்ளளவும் பாரதியினுடைய நினைவு இருந்து கொண்டே இருக்கும். அவரை மறந்துவிட முடியாது என்பதை தெரிவித்து வாழ்க பாரதியின் புகழ், வளர்க பாரதியினுடைய சிந்தனைகள் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.